பைபிள் எப்போ பார்த்தாலும் நம்ம ரீட் பண்ணணும். இதை நான் யோசிக்கும்போது டாக்டர் பில்லி கிரகாம் அவருடைய ஒரு மியூசியம் இருந்த இடத்துக்கு சகோதரர் போயிருந்தாங்க அமெரிக்கா தேசத்தில். அங்கே போயிட்டு பில்லி கிரகாமுடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற ஒரு புக்கை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த புக்கை நான் படித்தேன். அப்போ அதில் அவங்க ஒய்ஃபை குறித்து சொல்லப்பட்டிருந்த ஒரு காரியம், அவங்க ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே ஒரு டைனிங் டேபிள் இருக்கும். ஏன்னா அப்படியே வருவாங்க, கிச்சனில் சமைச்சிட்டே இருப்பாங்க, உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம இடத்துல தான் பேசுகிறதுக்கே டைம் கிடையாது குடும்பமாக, ஆனால் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா இவங்க கிச்சனில் சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைனிங் டேபிளில் எப்போவுமே திறந்த நிலையில் வேத புத்தகத்தை வைத்திருப்பாங்க பில்லி கிரகாம் அவருடைய மனைவி. அப்போ அந்த எப்பெல்லாம் அந்த சமையல் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு டைம் கிடைக்கும்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது குக்கரில் போட்டுட்டு விசில் வர்ற வரைக்கும், அல்லது அரிசியை போட்டுட்டு அந்த அரிசி கொ தண்ணி கொதிக்கிற வரைக்கும், இப்படி அவங்க என்ன ஃபுட்டு செஞ்சாங்கன்னு தெரியாது. அப்படி குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த டைம் கிடைக்கிற அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடைச்சாலும் உடனே பைபிளை புரட்டி ஒரு வசனத்தை வாசிப்பாங்களாம். அந்த வசனத்தை உடனே பிடித்து அறிக்கை செய்வாங்களாம். அந்த வசனத்தை மனசில் ஆக்கி கொண்டு அதை கன்ஃபர்ஸ் பண்ணி பண்ணி திரும்ப போய் குக் பண்ண ஆரம்பிப்பாங்களாம். இது எனக்கு ரொம்ப தொட்டது. ஆனால் நானும் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் நம்ம முடிய மாட்டேங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம், அடிக்கடி வேத வசனங்களை நாம் வாசிக்க வேண்டும். ஆமென்.